கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். உபாகமம் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமான தேவனுமாய் இருக்கிறார். அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், நம்முடைய தேவன் வல்லமையும் பயங்கரமான தேவனுமாய் இருக்கிறபடியினாலே அவர் பட்சபாதம் பண்ணுகிறவர் அல்ல, பரிதானம் வாங்குகிறவர் அல்ல. பட்சபாதம் என்றால் பார்ஷாலிட்டி காண்பிக்கிற தேவன் அல்ல, பரிதானம் என்றால் லஞ்சம் வாங்குகிற தேவன் அல்ல என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, பாருங்கள், இந்த உலகம் நம்மை எப்படிப்பட்டதாக நம்மை பார்க்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, உங்களுடைய மதிப்பு உங்களுக்கு இன்னதென்று உங்களுக்கு தெரிகிறதா? பாருங்கள், உங்கள் மதிப்பு என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் கர்த்தருடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள். நீங்கள் கர்த்தருடைய பார்வையில் விலையேற பெற்றவர்களாக காணப்படுகிறீர்கள். சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. கீழே ஒரு 2 ரூபாய் கிடந்தது. நான் அதை கண்டு கொள்ளவே இல்லை. அதே ஒரு 100 ரூபாய் இருந்திருந்தால் அதை நான் யாருக்கும் தெரியாமல் எடுத்திருப்பேன். ஏனென்றால் 2 ரூபாவை நான் எடுக்காததற்கு காரணம் என்ன என்று சொன்னால், அதற்கு அதிகமான வேல்யூ இல்லை. ஆனால் 100 ரூபாய்க்கு அதிகமான மதிப்பு இருக்கிறது, அதிகமான ஒரு வேல்யூ இருக்கிறது. அதை நான் மதித்து அந்த 100 ரூபாயை நான் எடுத்திருப்பேன். இன்றைக்கு அநேகர் நம்மை 2 ரூபாவை போல பார்க்கிறார்கள். நமக்கு ஒரு வேல்யூ இல்லை, இவன் ஒரு வேல்யூ இல்லாதவன், இவனால் நமக்கு ஒரு பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லி நம்மளை நிறைய பேர் வேல்யூ இல்லாதவங்களாங்க பார்க்குறாங்க. நான் ஒருவரை சந்திக்க சென்றிருந்தேன். அவர் என்னுடைய நண்பர் தான், நன்கு அறிந்தவர். என்னுடைய நண்பரை சந்திப்பதற்காக நான் சென்றிருந்தேன். நான் ஒரு முக்கியமான ஒருவருடன் பேசிக்கொண்டிருக்கிறேன், நீங்கள் காத்திருங்கள் என்று என் நண்பர் கூறினார். நான் காத்திருந்தேன். 2 மணி நேரமாக நான் காத்திருந்தேன். ஒரு ஃபோன் கால் இல்லை, வந்து ஒரு எட்டி கூட பார்க்கவே இல்லை. மிகவும் மனது வருத்தமாக இருந்தது. நான் எழுந்து என் வீட்டிற்கு நான் வந்துவிட்டேன். அவருடைய பார்வையில் என்னுடைய மதிப்பு எப்படியாக இருந்தது என்று சொன்னால், அந்த 2 ரூபாய் போன்றதான் என்னுடைய மதிப்பு காணப்பட்டது. இதே நான் ஒரு மிகப்பெரிய ஒரு கோட் ஷூட் போட்டுட்டு நல்ல ஒரு காரில் பந்தாவாக நான் வந்திருந்தேன்னா என்னுடைய மதிப்பு வேறு. இந்த உலகம் எதை வச்சு மதிப்பிடுகிறதுன்னு பார்த்தீங்களா? நம்மிடம் பழகுகிறவர்கள் நம்ம கீழ் ஜாதியா மேல் ஜாதியா அதை பார்க்குற ஒரு கூட்டம் இருக்குது. நம்ம தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவங்களாக இருந்தால் நம்மளை ஒதுக்குவாங்க. நம்ம ஒரு மேல் ஜாதியாக இருந்தோம், ஜாதியை பார்த்து பழகுகிற ஒரு கூட்டம் கிறிஸ்தவத்துக்குள்ளே இருக்கிறது, வேறெங்கும் இல்லை, கிறிஸ்தவத்துக்குள்ளே இருக்கிறது. பணம் இருந்தால் ஒரு மரியாதை கொடுப்பார்கள், வசதி இருந்தால் நம்மை கூட தேடி வந்து நமக்கு மரியாதை கொடுத்து விட்டு கடந்து செல்வார்கள். ஒரு மிகப்பெரிய பதவியில் இருந்தால் வெறுங்கையோடு கூட வரமாட்டார்கள், ஏதாகிலும் ஒன்று அவர்கள் வாங்கி கொண்டு வருவார்கள். இதுதான் உலகம், இதுதான் உலகத்தினுடைய நிலைமை.
நம்முடைய நிலைமையை நன்றாக மதிப்பிட்டு அதன் பிரகாரமாகத்தான் இந்த உலகத்தில் உள்ள நம் நண்பர்களாக இருந்தாலும் சரி, நம் உறவினர்களாக இருந்தாலும் சரி, நம்மிடத்தில் பழகுகிறார்கள் அருமையானவர்களே. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், தேவன் மனுஷரிடத்தில் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. தேவன் யாரையும் பட்சபாதமாக பார்க்கவே இல்லை. இவர் ஏழை, இவர் பணக்காரர், இவர் இந்த ஜாதி, அவர் அந்த ஜாதி, இவர்கிட்ட எதுவுமே கிடையாது, இவர் படிக்கலை அப்படின்பதெல்லாம் தேவனுக்கு கிடையவே கிடையாது. தேவன் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாராம். தேவன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாராம். எவ்வளோ நல்லவர். பாவிகளிடத்தில் செலுத்துகிற அன்பை தான் பரிசுத்தவானிடத்தில் செலுத்துகிறார். பரிசுத்தவானிடத்தில் செலுத்துகிற அன்பை தான் பாவிகளிடத்தில் தேவன் செலுத்துகிறார். எல்லோரிடத்திலும் தேவன் அன்பாகவே இருக்கிறார். அருமையானவர்களே, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. நம் தேவன் எல்லோரையும் நேசிக்கிறார். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் சொல்கிறது, அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்கி, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே என்றான். மனிதர்களையும் நம்மோடு கூட இருப்பவர்களையும் பார்க்கும்போது மனசு மிகவும் வருத்தமாக இருக்கின்றன. அவருடைய பார்வையில் நான் ஒரு இல்லாதவனாகவும் இயலாதவனாகவும் மதிக்கத்தக்க மனிதனாகவும் நான் இருக்கலாம். ஆனால் என்னுடைய மதிப்பு என்னவென்று எனக்கு தெரியும். நான் தேவனுடைய பார்வையில் வெளியேற பெற்றவனாக இருக்கிறேன் என்பது எனக்கு தெரியும். இந்த உலகம் எனக்கு மதிப்பையும் மரியாதையும் கொடுக்கவில்லை என்று சொல்லி நீங்கள் கலங்காதிருங்கள். என்னை கண்டு கொள்ளவே இல்லை என்று சொல்லி கவலைப்படாதிருங்கள். நீங்களும் நானும் தேவனுடைய பார்வையில் VIP தான். இந்த உலகத்தில் சொல்வார்கள் அல்லவா, இவர் VIP என்று சொல்வார் பார்த்தீங்களா? உலகம் கொடுக்கும் மதிப்பை விட நம் தேவன் நம்மை அதிகமாக கனப்படுத்துகிறார். You are a very important person, very very important person. நீங்களும் நானும் தேவனுடைய பார்வையில் மிக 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 முக்கியமான நபர்கள். அருமையானவர்களே, நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்றால் மதிக்கவில்லை என்று நினைக்காதிருங்கள். உண்மை என்ன தெரியுமா? உங்களுக்கு அவர்களுடைய மதிப்பு தெரியவில்லை. நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. உங்களுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லை. நீங்கள் வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவன் கையில் கிடைத்தால் அவர்கள் பார்வையில் நீங்கள் சாதாரண ஒரு கூழாங்கல்லை போல தான் தெரிவீர்கள். சிலருக்கு தெரியவில்லை நம்முடைய மதிப்பு என்னவென்று. இருக்கும்போது அநேகருக்கு நம்முடைய மதிப்பு தெரியாது. நாம் இல்லாத போதுதான் நம்முடைய மதிப்பு என்னவென்று சிலருக்கு தெரியும். ஒருவரது கையில் அணிந்திருந்த மோதிரம் வைர மோதிரமாக இருந்தது. அவர் வைர மோதிரத்தை அணிந்திருந்தார். ஆனால் அவருக்கு அது தெரியவில்லை, அவர் கையில் போட்டிருந்தது வைர மோதிரம் என்று. அதனுடைய மதிப்பு அவருக்கு தெரியவில்லை. சாதாரண ஒரு கல் வைத்த மோதிரம் என்று அதை தூக்கி எறிந்து விட்டார், தூக்கி எறிந்து விட்டார்.
ஆனால் தூக்கி எறிந்த பிறகுதான் அநேகர் சொன்னார்கள், நீ ஐயோ, நீ தூக்கி எறிந்த மோதிரம் என்ன மோதிரம் தெரியுமா? அது சாதாரண கல் அல்ல, அது வைரக்கல். சாதாரண கல் அல்ல, அது வைரக்கல். எத்தனையோ லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ளது அது. இப்போது தூக்கி எறிந்த கல்லை, தூக்கி எறிந்த மோதிரத்தை தேடினாலும் கிடைக்காது. சிலருக்கு தெரியவில்லை நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்முடைய மதிப்பு எப்படிப்பட்டது, நாம் எப்படி ஆண்டவரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது. மனிதனை மனிதன் மதிக்க தெரியாதவனாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வேறு ஒரு மனிதன், மூன்றாவது மனிதன் நம்மை மதிக்காமல் போனாலும் பரவாயில்லை, நம்மோடு கூட பழகுகிறவர்களே நம்மை மதிக்காமல் போனால் எவ்வளோ வேதனையாக இருக்கும் அருமையானவர்களே. இதுதான் உலகம். உங்களுடைய மதிப்பை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றவர்கள். உங்களுடைய மதிப்பை நீங்கள் முதலாவது அறிந்து கொண்டு கர்த்தருக்காக நீங்கள் வாழுங்கள். நீங்கள் எங்கெங்கே இடத்துல அவமதிக்கப்பட்டீர்களோ, எந்தெந்த இடத்துல தூக்கி வீசப்பட்டீர்களோ, எந்தெந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டீர்களோ, அந்த இடத்துல தேவன் உங்களை கனமுள்ள பாத்திரமாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். என் இயேசு உயிரோடு இருக்கிறார். என் இயேசு ஜீவனுள்ளவராக இருக்கிறார். உங்களையும் என்னையும் உயர்த்துவதே அவருடைய வேலையாக இருக்கிறது. வாசித்து பார்த்தோமே, உபாகமம் 10:17, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமான தேவனுமாயிருக்கிறார். அந்த தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், மகத்துவமானவர், வல்லமையுள்ளவர், பயங்கரமான தேவன். உங்களுடைய மதிப்பு என்னதென்று அவருக்கு தெரியும். நீங்கள் அந்த தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்ற பாத்திரம், கனமுள்ள பாத்திரம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுகிறார் என்று சொல்லி படிக்கிறோமே. மரியாதை கொடுக்க தெரிந்த ஒரு தெய்வம் இயேசு, கனப்படுத்தக்கூடிய தெய்வம் இயேசு. இந்த உலகம் உங்களை கனவீனப்படுத்தலாம், இயேசு உங்களை கனவீனப்படுத்த மாட்டார். இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் அவர் ஆமென் கனவீனப்படுத்துகிற தேவன் அல்ல. அவர் உங்களையும் என்னையும் மேன்மைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அவருடைய உள்ளங்கைகளிலே நம்மை வரைந்து வைத்திருக்கிறார். உள்ளங்கைகளிலே நம்மை வைத்து அழகு பார்க்கிற தேவனாக இருக்கிறார். யாராவது உங்களை ஏதாவது பேசிட்டாங்களா? உங்களை மரியாதை இல்லாமல் நடத்திட்டாங்களா? உங்களை நிறைய பேர் கண்டு கொள்ள மாட்டாங்களா? உங்களை தூக்கி வீசிட்டாங்களா? உங்கள் கூடவே இருந்தவங்க தூக்கி உங்களை எரிஞ்சிட்டாங்களா? வருத்தப்படாதீங்க பிரதர், வருத்தப்படாதீங்க சிஸ்டர். ஏசப்பா உங்களை தூக்கி வீசலையே. ஏசப்பா என்னிடத்துல வருகிறவரை யாரும் நான் புறம்பே தள்ளேன்னு சொன்னாரே. ஏசப்பா யாரையும் தூக்கி வீசலை. நீங்கள் ஏசப்பா பார்வையில் வெளியேற பெற்றவங்களா இருக்கிறீங்க. தூக்கி வீசுனவங்களை குறித்து கவலைப்படாதீங்க. எங்கே வீசப்பட்டீங்களோ அங்கே உங்கள் தலையை ஆண்டவர் உயர்த்துவார். அவர் இருக்கிறாருங்க, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன்னு சொன்னாருங்க. உங்களை என்னை உயர்த்துவதற்காகத்தான் இன்னமும் அவர் இருக்கிறார். அவர் நித்திய நித்திய காலமாக இருப்பார்.
இந்த பூமியில் நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்களோடு கூட இருந்து உங்கள் மதிப்பு, உங்கள் மரியாதை என்னவென்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படி தேவன் செய்வார். உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் தெரியாதவர்களுக்கு முன்பாக நீங்கள் கனப்படுத்தப்படுவீர்கள், கனப்படுத்தப்படுவீர்கள். அன்பின் ஆண்டவரே, இந்த வேளையில் கூட அப்பா ஸ்தோத்திரம், நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த உலகம் எங்களை அற்பமாக எண்ணுகிறது ஆண்டவரே. என் நிலைமையை பார்த்து, என்னுடைய சூழ்நிலையை பார்த்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், என் தோற்றத்தை பார்த்து, என் வெளிப்புறமான வாழ்க்கையை பார்த்து இந்த உலகம் என்னை ஆண்டவரே மதிப்பதில்லை ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த உலகம் என்னை கனப்படுத்துவதில்லை. நோ ஹானர் ஆண்டவரே, என்னை ஹானர் பண்ணுறதில்ல ஆண்டவரே. என்னை தூக்கி போட்டாங்கப்பா, குப்பையில் தூக்கி போட்டாங்கப்பா, அப்பா குப்பையில் தூக்கி போட்டாங்கப்பா. நிறைய பேர் எங்களை மதிக்கலப்பா, குப்பையில் தூக்கி வீசிட்டாங்கப்பா. அப்பா, ஒரு கரும்பை போல, ஒரு கரும்பு அந்த ஜூஸ் பிழிவாங்க பாருங்க, அந்த ஜூஸை நல்லா பிழிஞ்சு அந்த சக்கையை தூக்கி வீசுவாங்க பாருங்க. அதை போல் என்னை நிறைய பேர் பயன்படுத்திட்டாங்க ஆண்டவரே. நிறைய பேர் என்னுடைய ஆசீர்வாதத்தை பயன்படுத்திட்டாங்க, நிறைய பேர் என்னுடைய வேலையான காரியங்களை பயன்படுத்திட்டாங்க. பயன்படுத்தினவங்க என்னை சக்கையாக புழிஞ்சு சக்கையை தூக்கி வீசிட்டாங்க ஏசப்பா. நான் தூக்கி வீசப்பட்டிருக்கிறேன் ஆண்டவரே. நான் இந்த உலகத்தில் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறேன் ஆண்டவரே. இந்த உலகத்திலே என்னை தூக்கி வீசிவிட்டார்கள் ஆண்டவரே. அப்பா, இந்த உலகம் என்னை தூக்கி வீசலாம், நீங்கள் என்ன வீசலப்பா. நான் வேலை செஞ்ச இடத்துல என் நண்பர், நான் நேசித்தவர்கள் ஆண்டவரே, இந்த உலகம் எங்களை ஓரம் கட்டுறாங்க ஆண்டவரே. என் மதிப்பை என்னை மதிப்பிடுறாங்க ஆண்டவரே. எனக்கு வேல்யூ போடுறாங்க ஆண்டவரே. என்னுடைய வேல்யூவை அவங்க பார்க்குறாங்க ஆண்டவரே. நீ வேல்யூவா, வேல்யூ இல்லையா, நீ ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்னு சொல்லி என்னை இந்த உலகத்தில் பார்க்குறாங்கப்பா. என்னை மதிப்பிடுறாங்க ஆண்டவரே. என் மதிப்பை கணக்கிடுறாங்க ஆண்டவரே. நீங்கள் என் மதிப்பை கணக்கிடுகிற தேவன் அல்ல ஆண்டவரே. என் மதிப்பை நீங்கள் கணக்கெடுக்கிற தேவன் அல்ல ஆண்டவரே. இந்த உலகத்தினுடைய பார்வையில் நாங்கள் கேவலமாக நடத்தப்பட்டாலும், அற்பமாக நாங்கள் எண்ணப்பட்டாலும், உம்முடைய பார்வையில் நாங்கள் அற்பமாக எண்ணப்படவில்லை ஆண்டவரே. என்னை போன்ற அநேகர் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கலாம். என்னை போன்ற அநேகர் இன்றைக்கு வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட என் சகோதரனுக்காக, என் சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன். குடும்பத்தினரால் ஓரம் கட்டப்பட்ட என் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். குடும்பத்தினரால் ஒதுக்கப்பட்டிருக்கிற என் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். குடும்பத்தினரால் கனப்படுத்தப்படாமல் ஆண்டவரே தூக்கி எறியப்பட்டவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா, நீங்கள் விலையேறப்பட்டவரப்பா. உம்முடைய பார்வையில் நாங்கள் விலையேறப்பட்டவர்களப்பா. நீங்கள் என்ன மதிக்கிறீங்கப்பா ஆண்டவரே. ஆளா என் கூட பிறந்தவங்க என்ன மதிக்கலையே ஆண்டவரே. நீங்கள் என்ன மதிக்கிறீங்க ஆண்டவரே. ஆனால் என்னை பெற்றெடுத்த என் தாய் தகப்பனை மதிக்கலையே ஆண்டவரே. நீங்கள் என்னை கனப்படுத்திருக்க ஆண்டவரே. என் உயிர் நண்பன் என்னை தூக்கி வீசுறானே, என்னை குறித்து அவதூறாக பேசுகிறானே ஆண்டவரே, என்னை நிந்திக்கிறானே, என்னை வேதனைப்படுத்துகிறானே ஆண்டவரே. என்னை புரிந்து கொண்டவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லையா என்னை புரிந்து கொள்ள ஒரு இருதயம் இல்லையா இந்த உலகத்தில் என்று சொல்லி வேதனையோடு இருக்கிற என் சகோதரனுக்காக, என் சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. நீர்தான் அவர்களை தைரியப்படுத்தி, அவரை திடப்படுத்தி, அவர்களை எப்படியாக இந்த பூமியில வாழ்ந்து காட்ட பண்ணணும் அப்பா. எங்களை வாழ்ந்து காட்ட பண்ணுங்கப்பா. எங்கே எங்களை தூக்கி வீசுனாங்களோ, எங்கே நாங்கள் ஓரங்கட்டப்பட்டோமோ அங்கே எங்கள் தலையை உயர்த்துங்க ஏசப்பா, உயர்த்துங்க ஏசப்பா. நீர் அப்படி செய்ய போவதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.